ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அன்பான சபையாரை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நம்ம பாடினது போல ஆண்டவருடைய பிரசன்னம் அது வேற ஒண்ணுமே இல்லை, ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் சொல்றீங்க? இந்த வருஷம் துவங்கி இந்த ஏழு மாதங்களும் ஆண்டவர் நம்மோடு கூட இருந்திருக்கிறார். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்றார் ஆண்டவர், தகப்பன் ஒரு பிள்ளையை சுமக்கிறது போல. ஆக்சுவலா பிள்ளையை பெற்றவங்களுக்கு நல்லா தெரியும்ல, ஒரு தகப்பன் அந்த பிள்ளையை எப்படி சுமப்பார். எங்குமே நடக்க விட்டு பழக அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா எங்க பிள்ளை நடக்க முடியாதோ அங்கெல்லாம் தூக்கி சுமக்கிற தேவன் நம்முடைய வாழ்க்கையிலும் பாருங்க, இந்த வருஷம் முழுவதும் நம்மை சுமந்து வந்திருக்கார். இந்த நாள்லையும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தைக்கு நேராக நம்ம திருப்பிக் கொள்வோம். பொதுவாக இந்த வசனத்தை வந்து நம்ம முடிவில் வாசிப்போம். இந்த நாளில் அதை துவக்கத்தில் வாசிக்க போகிறோம். கர்த்தர் நம்மோடு கூட சொல்லுகிற வார்த்தை எண்ணாகமம் ஆறாவது அதிகாரம் வசனம் இருபத்தி நான்கிலிருந்து இருபத்தி ஆறு முடிய.
கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாய் இருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர் என்பதே.
எவ்வளவு அழகா இந்த பழைய ஏற்பாட்டு காலத்துல மோசேயின் மூலமா கர்த்தர் பேசுகிறார். அதாவது ஆரோனும் அவனுடைய பிள்ளைகளும் இஸ்ரவேல் ஜனங்க மேல கூற வேண்டியதான ஒரு ஆசீர்வாதம். ஆமென். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, தேவன் தம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் எதிர்பார்க்கிறார், அவர் விரும்புகிறார். ஆமென். இதுல ஒரு மூன்று விதமான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நம்ம போகிற சூழ்நிலையில இவைகள் மூன்றும் ஒவ்வொரு நாளும் அவசியமா இருக்கிற காரியங்கள். முதலாவது நம்ம பார்த்தோம் இல்லையா, அவர் காக்க கடவர். ஹல்லேலூயா, God's protection. இரண்டாவது நம்ம பார்க்கிறோம், கிருபையாய் இருக்க கடவர். மூன்றாவது சமாதானம் கட்டளையிட கடவர். எப்பேற்பட்ட ஒரு ஆசீர்வாதம் இல்ல? ஹல்லேலூயா. பாருங்க, அப்ப அந்த முதலாவது வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். எத்தனை பேர் இந்த காலை நேரத்துல விசுவாசிக்கிறீங்க? ஆண்டவருடைய பாதுகாப்பு என் மேல இருந்தபடினால நான் இந்த மாதம் இந்த காலை நேரத்துல தேவ சமூகத்துல உயிரோடு பிழைத்திருக்கிறேன். ஹல்லேலூயா. எது நம்மை காக்கிறது அப்படின்னா அவருடைய பிரசன்னம். ஹல்லேலூயா. அவருடைய சமூகம்.
நம்மை ஒவ்வொரு நாளும் பாதுகாக்கிறதா இருக்கிறது. பாருங்க, வாசிக்கலாம். யாத்திராகமம் பதிமூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம்.
அவர்கள் இரவும் பகலும் வழிநடக்க கூடும்படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களை வழிநடத்த மேக ஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்கினி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார்.
அவர்களுக்கு முன் சென்றார். ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களை அழைச்சிட்டாரு. அவங்களை அழைச்சிட்டு ஆண்டவர் ஏதோ வந்து வனாந்திரத்துல தனியாய் தவிக்க விடல. வேதம் சொல்லுகிறது, பகலில் அவர்கள் வழி நடக்க. ஆமென், ஹல்லேலூயா. மேக ஸ்தம்பமாய், அதாவது ஆண்டவர் அவர்களை அழைச்சிட்டு சும்மா விடல, ஒவ்வொரு நாளும் வழி நடத்த விரும்புகிறார். அந்த மேகஸ்தம்பத்தை பின்பற்ற வேண்டும் என்று விரும்புகிறார். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அந்த மேகஸ்தம்பமா யார் இருக்கிறா? பரிசுத்த ஆவியானவர் நம் மத்தியில வாசம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. அவர் நம்மை ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தையினால அவர் வழி நடத்துகிறார். பாருங்க, அதை தொடர்ந்து நம்ம அடுத்த வசனத்தை வாசிக்கலாம். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாய் இருக்க கடவர். ஹல்லேலூயா. இரண்டாவது காரியம், கிருபையாய் இருக்க கடவர். ஆனா அந்த கிருபையா இருக்க கடவருக்கு முன்னாடி ஒரு காரியத்தை ஆண்டவர் பேசுறாரு, தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி. ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம பாடின பாடல்கள், இன்னைக்கு ஆண்டவர் ஆராதிச்சது எல்லாமே ஒரே நோக்கம்தான். என்ன? ஆண்டவருடைய பிரசன்னம் எங்களுக்கு. யாத்திராகமம் முப்பத்தி மூணாவது அதிகாரத்துல பதிமூன்றாவது வசனத்தை நம்ம வாசிக்க வேண்டாம், எடுத்துக்கொள்ளும். யாத்திராகமம் முப்பத்தி மூணு பதிமூணுல வாசிக்கும் பொழுது அந்த இடத்துல நட நடந்த சம்பவம் என்ன அப்படின்னா, இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் நடத்துவேன்னு சொல்லி வாக்கு பண்ணி அவர்களை நடத்தி வருகிறார். ஆனா அவருடைய பாவத்தினால அவர்கள் விழுந்து போயிருந்த பொழுது கர்த்தர் அவர்களை விட்டு விலகுகிறார். நீங்க வேதத்துல எத்தனை இடத்துல நீங்க வாசிச்சிருப்பீங்க தெரியல. எங்கெல்லாம் ஜனங்க தவறுகிறாங்களோ அப்போல்லாம் மேகஸ்தம்பம் அவர்களை விட்டு விலகினது என்று சொல்லி ஒரு உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, எண்ணாகமம் பன்னிரெண்டாவது அதிகாரத்துல ஆஹ் ஆஹ் மிரியமும் அவருடைய சகோதரனும் ரெண்டு பேரும் மோசேக்கு விரோதமாய், ஆரோனும் மோசேக்கு விரோதமாய் பேசின பொழுது கர்த்தர் அவர்கள் மேல் கோபம் கொண்டார். அந்த இடத்துல ஒரு வசனம் இருக்கும், அவர்களை காத்த மேகம் அவர்களை விட்டு விலகினது. ஹல்லேலூயா. அப்ப நல்லா பாத்தீங்க அப்படின்னா இந்த மேக ஸ்தம்பம், இந்த தேவ பிரசன்னம் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில இருக்கும் பொழுது பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில இருக்கும் பொழுது அவங்க வாழ்க்கையில உண்மையை சொல்லணும் அப்படின்னா அவங்க நடந்து வந்த பாதையில அவங்க எந்த ஒரு கஷ்டத்தையும் அனுபவிக்கல. ஹல்லேலூயா. ஒரு வியாதியை அனுபவிக்கல. ஒருவேளை நம்ம வந்து வேதத்துல வாசிக்கும் பொழுது அநேக வாதைகள், இஸ்ரவேலுக்கு அநேக தண்டனைகள் எல்லாம் நம்ம பார்த்திருப்போம். ஆனா அது தேவன், அது இவர்களை கர்த்தர் நிமித்தமா கிடையாது, இவர்களுடைய கீழ்ப்படியாமை நிமித்தமாய் தேவன் அனுமதித்த சில வாதைகள், சில பலவீனங்களை தவிர மேகஸ்தம்பம் அவர்களோடு இருக்கிற வரைக்கும் அங்க அங்க எழுதப்பட்டுள்ள ஒருத்தரும் போகிற வழியில அவங்க வந்து பலவீனப்பட்டு மரித்தார்கள் என்று சொல்லி அவங்க பாவத்தினால அவங்க மரிச்சாங்க. ஹல்லேலூயா. பாருங்க, அந்த மோசே எழுதும்போது சொல்றாரு, இந்த ஒரு சூழ்நிலையில ஆண்டவர் சொல்றாரு, மோசே நான் உங்க கூட வரல, நீங்க பாவம் செஞ்சிட்டீங்க, ஆனா என்னுடைய தூதனை உங்களுக்கு முன்பாக அனுப்புவேன் என்று சொல்லி கர்த்தர் அவர்களோடு வாக்கு பண்ணுகிறார். ஆனா மோசே பாருங்களேன், அவருடைய எதிர்பார்ப்பு என்ன? தேவன் என்ன வாக்கு பண்ணினார் இஸ்ரவேல் ஜனங்களோட? நான் உங்களை எகிப்திலிருந்து கானான் தேசத்துக்கு கொண்டு போவேன். நம்முடைய லைஃப்லையும் கர்த்தர் அநேக வாக்குத்தத்தங்களை அவர் கொடுத்திருப்பார். உண்மையாகவே அவர் நிறைவேற்றுவார். ஏன்னா அவர் வாக்குல உண்மையுள்ள தேவனா இருக்கிறார். மோசேக்கும் அதான் கொடுக்கப்பட்டுச்சு. மோசே இப்ப ஜெபம் பண்றாரு, என்னன்னா, ஆண்டவரே நீர் வாக்கு பண்ணினீரே உம்முடைய ஜனங்களை கொண்டு போய் சேர்ப்பேன்னு, இப்படி பாதியிலேயே விட்டுட்டீங்கன்னு புறஜாதிகள் சொல்லுவாங்களேன்னு அநேக காரியங்களை பரிந்து பேசுறாரு. உடனே ஆண்டவருடைய இருதயம் அங்க இலகினது. ஆனாலும் ஆண்டவர் அதை சொல்லும்போது ஒரு வித்தியாசமா சொல்றாரு, மோசே நான் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுறேன், நீ புறப்பட்டு போ, உன்னோடு கூட என் தூதனை அனுப்புவேன். நீங்க வீட்டுல வாசிச்சு பாருங்க, யாத்திராகமம் முப்பத்தி மூணாவது அதிகாரத்துல உன்னோடு கூட என் தூதனை அனுப்புவேன். இந்த காரியத்தை மோசே எதிர்பார்க்கல. இதை கேட்ட உடனே மோசேயோட இருதயம் துக்கமாய் மாறினது. ஏன் அப்படின்னா அதை நம்ம வாசிக்கும் போது ரொம்ப அழகா தெரியும். வாசிங்க முப்பத்தி மூணு பதிமூணு வாசிங்க.
உம்முடைய கண்களில் இப்பொழுது எனக்கு கிருபை கிடைத்ததானால் நான் உம்மை அறிவதற்கும் உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைப்பதற்கும் உம்முடைய வழியை எனக்கு அறிவியும்.
அந்த ஆண்டவருடைய வழியை போதும், ஆண்டவருடைய வழியை அவங்களுக்கு அறிவித்தது என்ன அப்படின்னா ஆண்டவருடைய பிரசன்னம். ஹல்லேலூயா. இப்ப அந்த பிரசன்னம் இல்லை, ஆனா நான் என் தூதனை அனுப்புவேன்றாரு. ஆனா மோசே சொல்றாரு, ஆண்டவரே உங்க தூதன் வேண்டாம், நீங்க எங்க கூட வாங்க ஆண்டவரே. ஆண்டவரே எங்களுக்கு உம்முடைய கண்கள்ல கிருபை கிடைக்கணும் அப்படின்னா உங்க பிரசன்னம் எங்களுக்கு வேணும். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில எத்தனை பேர் அவருடைய கண்கள்ல கிருபையை எதை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னா தேவனுடைய பிரசன்னம். பிரியமானவர்களே, புதிய ஏற்பாடு யோவான் ஒன்னாவது அதிகாரத்துல நம்ம வாசிக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, நியாயப்பிரமாணம் மோசேனால வந்துச்சு, ஆனா கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டானது. அந்த கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்து பிரசமா பிரசன்னமாகின உடனேதான் இன்னைக்கு எல்லா ஜனங்களுக்கும் ஒரு நற்செய்தி. ஹல்லேலூயா. எல்லாருக்கும் ஒரு ரட்சகர் உண்டு, அவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆமென். ஹல்லேலூயா. பாருங்க, மோசே அதான் சொல்றாரு, ஆண்டவரே உங்க கண்களே எங்களுக்கு கிருபை கிடைக்கணும்னா ஆண்டவரே உங்க வழியை நாங்க அறியணும்னா உங்க பிரசன்னம், உங்க மேக ஸ்தம்பம் எங்களோட கூட மறுபடியும் வரணும், உங்க பிரசன்னம் எங்களோடு கூட வரணும் அப்படின்னு சொல்லி உங்க ஆசை ஆண்டவரே, அந்த கானான் எனக்கு முக்கியம் இல்லை ஆண்டவரே, நீங்க எங்களோடு கூட வருவது தான் ஆண்டவரே முக்கியம். ஹல்லேலூயா. ஏன் நான் இதை உறுதியா சொல்றேன்னு தெரியுமா? அதே அதிகாரம் பதினஞ்சுல வாசித்தீங்கன்னா அவர் சொல்லுவாரு, ஆண்டவரே உங்க சமூகம் எங்களோடு வராம போனா நாங்க இங்கிருந்து போகாமல் இருப்பது நலமா இருக்கும். எங்களுக்கு அப்படிப்பட்ட கானா, அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் வேண்டாம் ஆண்டவரே. எத்தனை பேர் இன்னைக்கு காலையில சொல்ல முடியும்? அது போல ஆண்டவரே எங்களுக்கு ஆசீர்வாதம் முக்கியம் இல்ல, ஆசீர்வாதத்தை அருளுகிற கர்த்தர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஓடுகிறவனாலும் அல்ல, விரும்புகிறவனாலும் அல்ல, இறங்குகிற தேவன் ஒருவர் உண்டு. ஹல்லேலூயா. அந்த இரக்கம் நம்ம வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்யும் பாருங்க. மோசே அதான் சொல்றாரு. இந்த வார்த்தையை சொன்ன உடனே ஆண்டவருக்கு அது ரொம்ப பிரியமாயிடுச்சு. ஆண்டவர் உடனே பாருங்களேன், அவ்வளோ கோபமா இருந்த ஆண்டவர் அப்படியே இறங்குறாரு பாருங்களேன். இறங்குறாரு. ஆண்டவர் எனக்கு ஆசீர்வாதம் இல்லை ஆண்டவரே, நீங்க போதும், உங்க பிரசன்னம் போதும். இன்னைக்கு காலையில தான் பாடணும். எத்தனை பேர் உங்க வாழ்க்கையில ஆண்டவரே எனக்கு நிறைய நேரத்துல நம்ம தேவைகளை தான் ஆண்டவருக்கு லிஸ்ட் போட்டுட்டு இருக்கிறோம்ல. நம்ம ஜெபம் பண்ணா தேவை இல்லப்பா, நம்ம கூட இயேசு வந்தாருன்னா போதுமே, அவருடைய பிரசன்னம் மாத்திரம் போதுமே. அவருடைய பிரசன்னம் எத்தனை பேர் இன்னைக்கு இன்னைக்கு காலையில இருந்து கேட்பீங்க, ஆண்டவரே நீங்க மாத்திரம் உங்க பிரசன்னம் மாத்திரம் போதும். ஏன்னா மோசே வேற எதுவுமே வேணான்ட்டாரு. அவர் கேட்டு முடிச்ச உடனே பாருங்க, பதினாலாவது வசனம் சொல்லுகிறது, அதற்கு அவர், கர்த்தர் பேசுறாரு, அவர் என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் அருளுவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆங்கிலத்துல வாசிக்கிறோம், my presence shall go with thee. என் பிரசன்னம் உனக்கு முன்னாடி போகும். ஹல்லேலூயா. பாருங்க, அந்த மேக ஸ்தம்பத்தினாலையும் அக்கினி ஸ்தம்பத்தினாலையும் அவர்களுக்கு முன்னே போன கர்த்தர் அவர்களை விட்டு ஒருவேளை விலகினது போல இருக்கலாம். அவன் ஜெபம் பண்றான், ஆண்டவரே உங்க பிரசன்னம் வேணும் ஆண்டவரே, எங்களை தாழ்த்துக்கிற ஆண்டவரேன்னு சொன்ன உடனே அங்க பிரசன்னம் வந்துருச்சு பாருங்க. அதுதான் பதினாறாவது வசனமும் சொல்லுகிறது, எனக்கும் உம்முடைய ஜனங்களுக்கும் உம்முடைய கண்களிலே கிருபை கிடைத்தது என்பது எதனால நம்ம சொல்றோம், அவர் தம்முடைய முகத்தை பிரசன்னமாக்கி நம்ம மேல் கிருபையா இருக்க கடவர். அந்த கிருபை எப்ப நமக்கு கிடைக்கும் அப்படின்னா அவர் நம்மளோடு வரும்பொழுது. ஹல்லேலூயா. அதான் சொல்றேன், எனக்கும் உம்முடைய ஜனங்களுக்கும் உங்க கண்களில் கிருபை கிடைச்சதுன்னு எங்களுக்கு எப்படி ஆண்டவரே தெரியும்? என்ன ஆண்டவரே அடையாளம்? ஹல்லேலூயா. அவர் நம்மோடு கூட வருவதுதான் பிரியமானவர்களே அடையாளம். ஹல்லேலூயா. அவர் நம்ம மேல அவ்வளவு இரக்கமுள்ளவராய் இருக்கிறார் பாருங்க. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். முன்ற முதலாவது பார்த்தோம், கர்த்தர் நம்மை அவர் காக்கிறவர், அவர் காக்க கடவர் என்று சொல்லி. ரெண்டாவது பார்த்தோம், அவருடைய பிரசன்னம் நம்ம கூட இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில அந்த கிருபையும் சமாதானமும் நம்மை தொடரும் பாருங்க. அந்த கிருபைனா என்ன அப்படின்னா, தகுதி இல்லாதவனுக்கு நம்ம அடிக்கடி வாசிச்சிருக்கிறோம்ல, அன்மெரிட்டட் ஃபேவர், இல்லைன்னா எப்படி சொல்லலாம், அன்கண்டிஷனல் லவ். ஏதோ ஒன்றை செஞ்சு பெற்றுக்கொள்றது கிருபை இல்லை, தேவன் இறங்க வேண்டும் என்று சொல்லி அந்த அந்த யாத்திராகமம் முப்பத்தி மூணுலேயே நான் வாசிக்கும் பொழுது இல்லையா, பத்தொன்பதுல ஆண்டவர் மோசேயோடு சொல்வார், நான் எவன் மேல் இறங்க இரக்கமாக இருக்க சித்தமாக இருப்பேனோ அவன் மேல் இரக்கமாயும், எவன் மேல் கிருபையாக இருக்க சித்தமாக இருப்பேனோ அவன் மேல் கிருபையாயும் இருப்பேன், நான் கர்த்தர் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, அந்த கிருபையை குறித்து நம்ம வாசிக்கும் பொழுது நம்ம ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஏழு எட்டு வசனங்களை வாசிக்கலாம். ரெண்டு கொரிந்தியருக்கு நேராக திருப்பிக் கொள்வோம்.
அன்றியும் எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவைகளுக்குரிய மேன்மை நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னை நான் உயர்த்தாதபடிக்கு அது என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாயிருக்கிறது.
போதுமா? ஹல்லேலூயா. இதை யார் சொல்றா? பிரசித்தி பெற்ற ஊழியக்காரர், அபிஷேகம் பெற்ற மனுஷன். அதாவது சில உதாரணங்கள் சொல்லணும்னா, பவுலும் பர்னபாவும் நடந்து போகும்போது நடந்து தான் போறாங்க. ஒரு குறி சொல்லுகிற ஆவியுடைய ஒரு ஸ்திரீ அவளுக்குள்ள இருக்கிற பிசாசின் மூலமாக இவர்கள் தேவனுடைய புத்திரர்கள் என்று சொல்லி அங்க அறிக்கையிடுறாங்க. நடந்து போறாங்க. ஏன் என்ன செய்யுதுன்னா அவங்க மேல இருக்கிற அபிஷேகம். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, பவுலுடைய உருமால்களையும் அவருடைய கர்ச்சிஃபையும் போட்ட பொழுதெல்லாம் கூட சுகம் உண்டானது என்று சொல்லி. அப்போ பவுல் எப்படிப்பட்ட ஊழியக்காரன் பிரியமானவர்களே? ஆண்டவருக்கு எவ்வளவு பிரியமான ஊழியக்காரன் இல்ல? பவுல் செய்யாத அற்புதங்கள் இருக்கா? ஒரு மனுஷன் பிரசங்கத்தை கேட்டுக்கிட்டே இருக்கும்போது கீழே விழுந்து மரிச்சு போறான். பவுல் போய் அவன் மேல் விழுந்து அவனை உயிரோடு கூட எழுப்புகிறார். எப்படிப்பட்ட ஒரு வல்லமை நிறைஞ்ச ஒரு ஊழியக்காரன். ஆனா வேதம் பாருங்க, இங்க இங்க சொல்லுகிறது, அன்றியும் எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவைகளுக்குரிய மேன்மையின் நிமித்தம். அப்படின்னா ஆண்டவருக்கு கர்த்தர் பவுலுக்கு வெளிப்படுத்திருக்கிற அநேக அந்த வெளிப்பாடுகளின் நிமித்தமாக மேன்மை வராதபடிக்கு, என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னை நான் உயர்த்தாதபடிக்கு அது என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாயிருக்கிறது. இதை நான் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணிட்டு பண்ணி கொண்டிருக்கும் பொழுது இல்லையா, ஒரு ஒரு கமெண்ட்ரியில நான் எடுத்தேன். வேத வல்லுநர்கள் அதை என்னன்னு சொல்லி ரொம்ப அநேக வேத வல்லுநர்கள் அதை என்னன்னு சொல்லி கணிக்கிறாங்க அப்படின்னா, அவனுடைய சரீரத்துல ஒரு பலவீனம், ஏதோ ஒரு வியாதி, அது என்ன வியாதியா இருக்கும் அப்படின்னு சில கணிப்புகள்ல, ஒருவேளை அவருக்கு கண்ணு இல்லை, அதனால அது ஒரு பலவீனமா இருந்திருக்கும். நீங்க கலாத்தியர்ல வாசிக்கும் பொழுது கலாத்திய ஜனங்களுக்கு அவர் எழுதும்போது சொல்றாரு, நீங்க என் மேல எவ்வளவு வாஞ்சையா இருந்தீங்க அப்படின்னா, உங்க எந்த அளவுக்கு நேசிச்சீங்க அப்படின்னா உங்க கண்களை பிடுங்கி எனக்கு கொடுக்கிற அளவுக்கு. நான்காவது அதிகாரம் வசனம் பதினைந்து, கலாத்தியர் நான்கு வசனம் பதினைந்து. அப்பொழுது நீங்கள் கொண்டிருந்த ஆனந்த பாக்கியம் எங்கே? உங்கள் கண்களை பிடுங்கி எனக்கு கொடுக்க கூடுமானால் அப்படியும் செய்திருப்பீர்கள் என்று உங்களுக்கு சாட்சியா இருக்கிறேன். ஸோ இதை தான் சொல்றாங்க. எதுக்காக கண்களை பிடுங்கி கொடுக்கணும்? அப்போ பவுல அந்த லிஸ்திரா பட்டணத்துல ஒரு ரெண்டு கூட்டம் வந்து அவங்கள அவரை கல்லெறிஞ்சு அவன் செத்து போனான்னு சொல்லி விட்டுட்டு போவாங்க தெரியுமா? சொல்றாங்க. அந்த நேரத்துல அவருடைய கண் ஒரு வேளை போயிருக்கலாம் பவுலுக்கு. ஆண்டவரால எத்தனையோ பேரை சுகமாக்கின பவுலுக்கு அவருடைய கண்ணை திருப்பி வர வைக்க முடியாதா? சிலர் கண் சொல்றாங்க, சிலர் சிலர் என்ன சொல்றாங்கன்னா அவன் வயிற்றில் இருக்கிற ஒரு பிரச்சனை, சிலர் மைக்ரேன், அதுல எழுதியிருக்கிறாங்க மைக்ரேன். இல்லை எத்தனை பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க? மைக்ரேன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒத்த தலைவலியா, அப்படிப்பட்ட ஒரு காரியமா இருக்கலாம். அது ஆண்டவர் பாருங்களேன், நல்லா கவனிங்க, அதை எதற்காக உள்ள வச்சிருக்கிறாரா? அது அவனை குட்டும் சாத்தானுடைய. இது எப்படி இருக்கு?
நான் உனக்கு தீமை செய்ய மாட்டேன், ஆனா உனக்குள்ள ஒரு பிசாசை வச்சிருவேன், நீ எப் உன்னை உயர்த்தாதபடிக்கு அப்பப்போ அதை என்ன பண்ணிட்டு இருக்கோம் உன்னை. அதாவது எப்படி சொல்றதுனால, நம்ம கிறிஸ்துவ வாழ்க்கையில எப்பேற்பட்ட மனுஷனும் எப்பேற்பட்ட சக்சஸரும், ஒருவேளை கர்த்தருக்குள்ள வந்து அவன் எல்லா மேன்மையும் அடைஞ்ச எப்பேற்பட்ட சக்சஸருக்கும் ஆண்டவர் ஒரு பலவீனத்தை அவர் வச்சு தான் இருப்பார். ஹல்லேலூயா. எதற்காக அப்படின்னா பிரியமானவர்களே, அந்த பலவீனம் நம்முடைய வாழ்க்கையில இல்லைன்னா நம்முடைய எல்லா சூழ்நிலையிலையும் நம்ம நாம தேவனை சார்ந்து கொள்ள மாட்டோம். அதுக்காக பவுல் எழுதுறாரு, நான் அதை என்னை விட்டு நீங்கும்படிக்கு மூன்று தரம் வேண்டிக் கொண்டேன். பவுலுடைய ஜெபத்தை ஆண்டவர் இந்த இடத்துல கேட்கல. மூன்று தரம் வேண்டிக் கொண்டேன், சுகத்தை கொடுக்கல. ஆனா ஒண்ணு செய்யறாரு, கர்த்தர் அவனோடு பேசுறாரு, சொல்றாரு, அதற்கு அவர் என் கிருபை உனக்கு போதும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒருவேளை இங்க இருக்கிற நம்ம நம்ம வாழ்க்கையில சில கேள்விகளோட கூட இருக்கலாம். இல்ல சில நேரத்துல ஆண்டவரே இது இந்த ஒரு காரியம் மாத்திரம் ஆண்டவரே என்னை விட்டு போகவே மாட்டேங்கிறத. பிரியமானவர்களே, ஒருவேளை நம்ம சாகும் வரைக்கும் அது நம்மோடு கூட வரணும்னு தேவன் திட்டம் பண்ணியிருப்பார். ஆனால் எதற்காக அப்படின்னா, அப்பதான் நாம அவரை சார்ந்து கொள்வோம். அது மாத்திரம் இல்லை, அதை நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த பலவீனம் நம்ம வாழ்க்கையில இருக்கும் பொழுது தான் அவர் அவருடைய பலன் நம்முடைய வாழ்க்கையில பூரணமாய் விளங்க முடியும். எத்தனை பேர் நீங்க நீங்க அதாவது நான் பிரசங்கம் பண்றேன், நான் நிறைய நேரத்துல அனுபவிச்சிருக்கிறேன். நம்ம வாழ்க்கையில இருக்கிறதுலயே வீக்கஸ்ட் ஸ்டேட் இருக்கு தெரியுமா? அந்த நேரத்துல தான் கர்த்தரை, அதாவது கர்த்தரை நம்பி இருக்கிற பிள்ளைகளை சொல்றேன், ரொம்ப மேன்மையான காரியங்களை பார்த்திருப்பீங்க. ரொம்ப வீக்கஸ்ட் ஸ்டேட்ல, ஒண்ணுமே முடியாத சூழ்நிலையில, ஒருவேளை ஒரு டீச்சிங்கா இருக்கலாம், என்ன ஒரு காரியமா ஒரு வேலை ஸ்தலத்துல இருக்கலாம், ரொம்ப முடியல, இன்னைக்கு நான் வேலைக்கு போக முடியுமா, என்னால செய்ய முடியுமான்னு யோசிச்சு ஒரு பயங்கரமான வீக்கஸ்ட் ஸ்டேட்ல இருப்போம் தெரியுமா? அந்த நேரத்துல தான் நிறைய பேர் அவருடைய முழு பலத்தை, நான் எப்படி நின்றனே தெரில, அந்த சூழ்நிலையில நான் எப்படி நின்றனே தெரில. பிரியமானவர்களே, அது வேற ஒன்றும் இல்லை, ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு அந்த பலவீனத்தை கொடுத்தது நான் தான். ஏன் தெரியுமா? என்னுடைய பலத்தை உன்னில் பூரணமாக்கும்படியாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ நீ உன்னுடைய பலன் இருக்கும்போது நீ செஞ்ச, அதை நீ செஞ்ச, உன் பலன் எல்லாம் அற்று போயிடுச்சுல்ல, நீ ஒன்றும் இல்லாம ஆயிட்ட பாரு, இப்ப நான் செய்யறேன். ஏன் நான் அதை உனக்கு பலவீனத்தை கொடுத்து அந்த இடத்துல உன் பலவீனத்தை, சும்மா ஒரு உதாரணம் சொல்றேன். லாஸ்ட் சண்டே நான் அந்த இடத்துல ஒர்ஷிப் பண்ணிட்டு இருக்கும்போது பயங்கரமான ஒரு வயிற்று வலி, தாங்கவே முடியல, அப்படி ஒரு வயிற்று வலி. அந்த வயிற்று வலி அப்படியே வந்துட்டு நின்று அப்படியே பிடிச்சிட்டு ரெண்டாவது முறை இது வருது. நான் பேச துவங்கின உடனே இந்த பலவீனத்தை கடவுள் கொடுக்குறாரு. ஏன்னா ஆண்டவரே, இப்போ ஒரு கேள்வி வந்துடுது. அந்த பலவீனம் வரும்பொழுது நான் எப்படி ஆண்டவரே செய்வேன் இன்னைக்கு இந்த காரியத்தை நான் எப்படி ஆண்டவரே செய்வேன்? என் குடும்பத்தை நான் எப்படி ஆண்டவரே நான் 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 கரை சேர்ப்பேன்? நான் இப்படி ஒன்றும் இல்லாமல் இருக்கிறேனே, அந்த அது பலவீனம் கர்த்தர் கொடுக்குறாரு. ஏன்னா அப்பதான் யாக்கோபை போல யாப்போக்கின் அரை ஆற்றங்கரையில அவரை சார்ந்து கொள்ளுகிற ஒரு பலம் நமக்கு ஒரு ஒரு தேவை இருக்கும். அவர் நமக்கு தேவைப்படுவார். அந்த தேவையில்லை ஆண்டவரே நான் எப்படி செய்வேன் ஆண்டவரே? அது வரைக்கும் நம்ம முயற்சி எல்லாம் செய்வோம்ல. யாப்போ யாக்கோபு கூட யாப்போக்கின் கரையில அது வரைக்கும் அவர் முயற்சியெல்லாம் செஞ்சாரு. ஆனா ஒரு கட்டத்துல அவரால் முடியல, அவர் பலனற்று போறாரு. இப்ப யோசிக்கிறான், நான் எப்படி ஆண்டவரே என் சகோதரனை நான் மேற்கொள், நான் எப்படி ஆண்டவரே நான் என்ன செய்வேன் ஆண்டவரேன்னு நிற்கும் பொழுது ஆண்டவர் இறங்குகிறார். பாருங்க, தம்முடைய பலத்தோடு இறங்குகிறார். ஹல்லேலூயா. அப்ப அந்த பிரசங்கத்தை முடிச்சுட்டு என்னால சொல்ல முடியும்ல, ஆண்டவரே நான் எம்மாத்திரம் ஆண்டவரே, நான் எம்மாத்திரம் ஆண்டவரே. எவ்வளவு பெரிய உயரத்துக்கு போனாலும் அந்த பலவீனத்தை கொடுத்து கர்த்தர் செய்யும் பொழுது பிரியமானவர்களே, அது முடிவில் நம்ம சொல்லுவோம், இது நான் இல்லப்பா, இது நீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒருவேளை பவுலுக்குள்ள அந்த பலவீனத்தை இல்லை அப்படின்னு அங்க நான் சொல்லல, வசனம் போட்டிருக்கு, தன்னில் தனக்கு வெளிப்படுத்தப்பட்டவைகளுக்குரிய மேன்மை நிமித்தம் அவன் தன்னை உயர்த்தாதபடிக்கு அது சாத்தானுடைய குட்டும் தூதனாய். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, சில நேரத்துல நமக்குள்ள சில காரியங்கள் பிசாசு செய்கிறான் அப்படின்னு சொன்னா நம்மளால ஏற்றுக்க முடியாது. ஆனா பவுலுடைய வாழ்க்கையில கூடவே இருக்கிறான், கூடவே இருந்து குட்டிக்கிட்டே இருக்கிறான். ஒருவேளை எப்பெல்லாம் அவனுக்கு கொஞ்சம் உயர்த்தணும்னு என்ன வருதோ ஆண்டவர் சொல்லுவாரு அப்படி. சரி, நம்ம சில நேரத்துல நினைக்கிறோம் இல்லையா, தேவன் தீமை செய்ய மாட்டார். ஆனா வேதம் சொல்லுகிறது, சவுலுக்கு தேவனால் விடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி அவனை வந்து அலக்கழிச்சு தான் பாருங்க, கலங்க பண்ணிச்சான் பாருங்க. அல்லேலூயா. கலங்க பண்ணிடுதான். ஏன்? சிலத சில காரியங்களை சரி பண்ணும்படியாய் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை ஆண்டவர் கொண்டு போறாரு. இங்க பாருங்க, அதை சொல்லிட்டு சொல்றாரு, ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என் மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் மேன்மை பாராட்டுவேன். அந்தபடி நான் பலவீனமாய் இருக்கும் பொழுதே பலம் உள்ளவனாய் இருக்கிறேன். ஹல்லேலூயா. இது தமிழ்ல படிச்சதோட இங்கிலீஷ்ல எனக்கு ரொம்ப பிடிச்சது. When I am weak, I am strong. Hallelujah. அதாவது நீங்களும் நானும் சொல்ல வேண்டிய ஒரு காரியம், when I am weak, நான் எப்போ பலவீனமா இருக்கிறேனோ நான் பலனா இருக்கிறேன். ஏன் தெரியுமா? நான் பலவீனமா இருக்கிற நேரத்துல என் ஆண்டவருடைய பலன் என்னை பூரணமாய் நிரப்ப போகிறதுனால நான் பலமுள்ளவனாய் மாறுகிறேன். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, முதல்ல பார்த்தோம் காக்க கடவை, அவருடைய பிரசன்னம் நம்முடைய வாழ்க்கையில கூட வரணும். அந்த பிரசன்னம் என்ன செய்யும்? மூணாவது, அவர் நம்முடைய வாழ்க்கையில கிருபையை கொடுக்கும். ஆஹ் அதே எண்ணாகமம் ஆறு இருபத்தி ஆறை வாசிங்க. கர்த்தர் தம்முடைய முகத்தை நம்மேல் பிரசன்னமாக்கி நமக்கு சமாதானம் கட்டளையிட கடவர். இந்த சமாதானத்தை குறித்து மாத்திரம் ரெண்டு காரியம். ஏன்னா நம்ம இந்த சமாதானத்தை குறித்து நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம், அதனால ரொம்ப எளிமையாக சொல்லிடுறேன். சமாதானம் என்றது என்ன அப்படின்னா, it is not a absence of problem. பிரச்சனையின் நடுவில் தேவனுடைய பிரசன்னம் இருக்கிறதுக்கு பேர் தான் சமாதானம். ஹல்லேலூயா. பிரச்சனை இல்லாமல் இருக்க இருக்கிறது இல்லை சமாதானம். பிரச்சனையின் நடுவில் தேவன் நம்மோடு கூட இருப்பது, தேவ பிரசன்னம் நம்மோடு கூட இருக்கிறதுக்கு பேர் தான் சமாதானம் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, இல்லை ஒரு ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக என்னுடைய தாயாரை மருத்துவமனையில் அட்மிட் பண்ணியிருந்த சூழ்நிலை. மறுநாள் இதே போல் ஒன்றாந்தேதி சர்வீஸ் எடுக்கணும். நைட்டு ஹாஸ்பிட்டல் வெளியே அப்படியே அந்த அந்த ஆன்சைட்டி இருக்குது, பயம் இருக்குது, டென்ஷன் இருக்குது, ஊழியக்காரனாக தான் இருக்கேன், ஜெபம் பண்ணுறேன், ஸ்தோத்திரம் பண்ணுறேன், எனக்கு ஒன்றும் தெளிவு வரல, அங்கே நடந்துகிட்டே இருக்கிறேன். பிரியமானவர்களே, இந்த சமாதானத்தை எது கொடுக்கும் அப்படின்னா, கரெக்டாக கர்த்தர் ஒரு வார்த்தையின் மூலமாக அந்த நேரத்தில் பேசினார். ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்து கடைசி ரெண்டு வசனம், கடைசி ரெண்டு பகுதியை வாசிங்க.
நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன்.
கரெக்டாக இந்த ஒரு வார்த்தையில இல்லை ஆண்டவர் அங்கே நான் அப்படியே நடந்துட்டு இருக்கிறேன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலக்கரத்தினாலே உன்னை தாங்குவேன். பிரியமானவர்களே, அந்த வார்த்தை கர்த்தர் கொடுத்த உடனே என் மனசுக்குள்ள ஒரு அமைதி, ஒரு நிம்மதி. நல்லா புரிஞ்சுக்குங்க, பிரச்சனை அப்படியே தான் இருக்கு, சூழ்நிலை எதுவுமே மாறல. ஆனா அந்த அலைகளின் மத்தியிலையும் கடலினுடைய பெரு இரைச்சலின் மத்தியிலையும் தேவன் நம்முடைய இருதயத்துல கொடுக்கிறதான ஒரு மன அமைதி. ஹல்லேலூயா. ஆக்சுவலி இந்த சமாதானம் அப்படின்ற வார்த்தை பழைய ஏற்பாட்டுல ஷலோம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஷலோம். அந்த ஷலோம்னா என்ன அர்த்தம்ன்ற மாத்திரம் நான் சொல்லி முடிச்சிடுறேன். அதாவது நீங்க வீட்டில் வாசிச்சு பாருங்க, யாத்திராகமம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்தை நீங்க வாசிக்கும் பொழுது அங்க அநேக இழப்புகளை குறித்து பேசுறாரு. அதாவது ஒருத்தன் வந்து மாடு வச்சுட்டு இருக்கிறான், அந்த மாடு போய் எங்கேயோ விழுந்து செத்து போயிடுது. அப்புறம் உன்னுடைய அண்டை வீட்டாரனை போயிட்டு ஒரு மாடு போய் முட்டிடுது, இல்லை உன் வீடை வந்து திருட வந்து கண்ணை மட்டும் திருடிடுறான். இப்படி அநேக விதமான ஒருவேளை அந்த மாடு முட்டுறதுனால உயிர் இழப்பு இல்லை. இப்படி நம்முடைய வாழ்க்கையில ஒருவேளை பொருளாதாரத்துல, இல்லை ஒருவேளை மெட்டீரியல்ல, ஒருவேளை வெல்த்தில், இல்லை லைஃபே வாழ்க்கையை கூட இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அந்த இழப்பை ஈடு கட்டுறது இல்லைன்னா ரெஸ்டோர் பண்றது, அப்படி இல்லைன்னா மேக் it whole. அதாவது இப்போ அந்த இழப்பு இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில ஒரு குறை இருந்துகிட்டே இருக்குல்ல, நான் சொல்றது புரியுதுங்களா? அந்த குறையை நிறைவாக்குகிறதுக்கு பேர் தான் ஷலோம். அதாவது அந்த இடத்துல வந்து ஷாலேம், எஸ்ஹெச்ஏஎல்ஏஎம், ஷாலேம் அப்படின்ற வார்த்தை கிட்டத்தட்ட அந்த யாத்திராகமம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்துல பதினான்கு முறை அந்த வார்த்தை வருகிறது தான் ஷாலேம், ஷாலேம். ஏன் நான் இதை சொல்றேன் அப்படின்னா, அந்த ஷலாம்ன்ற வார்த்தையினுடைய அர்த்தம் என்னன்னா, குறைவை அவர் நிறைவாக்குகிறார். அது மாத்திரம் இல்லாம இந்த ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஆதியாகமம் நாற்பத்தி மூணு இருபத்தி எட்டாவது வசனம்.
அதற்கு அவர்கள், எங்கள் தகப்பனாகிய உமது அடியான் சுகமாயிருக்கிறார், இன்னும் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லி குனிந்து வணங்கினார்கள்.
ஆமென். யோசேப்பு விசாரிக்கிறா, என் தகப்பன் எப்படி இருக்காரு, சுகமா இருக்கிறாரா அப்படின்னும் பொழுது அவங்க பதில் சொல்றாங்க, உங்கள் எங்கள் தகப்பனாகிய உமது அடியான் சுகமாய் இருக்கிறான். ஹல்லேலூயா. ஆங்கிலத்துல வெல் பீயிங் அப்படின்னு போட்டிருக்கு. அந்த வெல் பீயிங் என்ற வார்த்தைக்கு என்ன யூஸ் பண்ணிருக்காங்கன்னா ஷலோம். ஷலோம் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நான் நான் இன்னைக்கு சப்போஸ் நீங்க யாரையோ பார்த்து ஷலோம் அப்படி ஷலோம் நீங்க அப்படின்னு அவங்கள பார்த்து சொல்றீங்கன்னா, தேவன் அந்த ஒரே ஒரு வார்த்தையில எவ்வளவு வார்த்தை நீங்க மீனிங்கை உணர்ந்து சொல்ல முடியும். ஷலோம் அப்படின்னால தேவன் உங்க குறைவெல்லாம் நிறைவாக்குவாரு, தேவன் உங்களை இழப்பை ஈடு கட்டுவாரு, தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாரு, தேவன் உங்களை சுகமா இருக்க பண்ணுவார். இந்த ஒரு வார்த்தைக்கு, இந்த ஷலோம்ன்ற ஒரு வார்த்தைக்கு ஏன் இஸ்ரவேல் ஜனங்க எங்க பார்த்தாலும் இல்ல ஷலோம் அப்படின்னுவாங்க. அல்லேலூயா. ஷலோம் அப்படின்னா நம்ம என்ன, ஒருவேளை என்ன சூழ்நிலை இருந்தாலும் கர்த்தர் உங்க குறைவை நிறைவாக்குறாரு, கர்த்தர் உங்களை இழப்பை சரி செய்றாரு, கர்த்தர் நீங்க இழந்ததை திருப்பி கொடுக்கிறாரு, கர்த்தர் அந்த இழப்பை ஈடு கட்டுறாரு. அது மாதிரி கர்த்தர் உங்களை சுகமா இருக்க பண்ணுகிறார். கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையா இருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர் என்பதே. இதை வாசி முடிச்சவன பாருங்களேன். இவ்விதமாய் அவர்கள் என் நாமத்தை இஸ்ரவேல் புத்திரர் மேல் கூற கடவர்கள், அப்பொழுது நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல் என்றார். தேவன் பேசுறாரு ஆரோனை பார்த்து, நீ ஜனங்களை ஊழியக்காரனே, நீ ஜனங்களை இப்படியே ஆசீர்வதி, நீ அப்படி ஆசீர்வதிக்கும் பொழுது அப்பொழுது அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டும் இருப்பார்கள். நான் இதை வாசிக்கும் போது யோசிச்சேன், சரி பழைய ஏற்பாட்டு காலத்துல புதிய ஏற்பாட்டு காலத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆண்டவர் ரெண்டு கொரிந்தியர் பன்னெண்டு கடைசி பதிமூணு கடைசி வசனத்துல வாசிச்சோம் அப்படின்னா, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. அந்த ஒவ்வொரு வார்த்தையும் இது வந்து நடந்தா நடக்கும், நடக்காம போகணும் இல்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காக்க கடவர். அதாவது ஏதோ என்ன சொல்ல செஞ்சு அவர் மேல அவர் மேல வைக்கப்பட்ட ரெஸ்பான்சிபிலிட்டி மாதிரி இருக்கு. காக்க கடவர், கிருபையாய் இருக்க கடவர், உங்களுக்கு சமாதானம் கட்டளையிட கடவர். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் உங்கள் அனைவரோடும் இருப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா. இந்த வார்த்தையின்படி தேவன் இந்த மாதத்தில் நம்மை நடத்தட்டும், நம்மை ஆசீர்வதிக்கட்டும். நம் கண்களை மூடி ஜெபிப்போம்.